Appatha Anbudan சேனலில் அப்பத்தாவுடன் ஆன்மீக பயணம் ஜெர்மனுக்கே. ஜெர்மனில் ஒரு பகுதி அது டியூசல்டார்ஃப். எப்படி இருக்கு பாருங்க. எல்லோரும் மனிதர்கள் தான். அந்தந்த நாட்டுக்கு தகுந்தா போல மக்களின் உடை மாற்றம். அங்கு வாழப்போகும் நம் மக்களும் அதுபோல் மாறிடவே. ஆனால் அங்கிருந்து நல்லவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். நம் பிரம்மம் கீழே தெரிகிறது. அப்படி ஒரு லைட்டிங் அற்புதம் தானே. ஜெர்மனில் டியூசல்டார்ஃப் அருமை அருமை. பார்க்கையிலே உங்களுக்கு வேண்டியதை நினைத்திடுங்கள், அத்தனையும் கிடைத்திடுமே. அப்பத்தா படுக்கும் போது உங்களுக்காக பிரார்த்தனை. கண்ணுக்கு அழகாக, குளிர்ச்சியாக, இயற்கையாக, கலர்ஃபுல்லா. மேலே பாருங்க, என்ன ஒரு அற்புதம். German, German, super German. அழகை பாருங்கள். ஜெர்மன் ஏர்போர்ட் அருமை.